வணக்கம் சென்டம் ஆப்ஸுடன் நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஆனுவல் பிளானர்லாம் விட்டாச்சு. ஸோ எல்லாரும் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. Test batch and online classes Centum ஆப்பில் போயிட்டுருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு டவுட் கேட்கணும் அப்படின்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி டவுட்ஸ் கேட்டுக்குங்க. அண்ட் எக்ஸாமும் என்ரோல்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் சிறுத்தை, அதாவது சர்வதேச சிறுத்தை தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டிசம்பர். ஓகேவா, இன்னைக்கு தான் நாலு டிசம்பர். இன்னைக்கு international cheetah day, international cheetah day இன்னைக்கு தான் அது. ஓகேவா, டிசம்பர் நாலு. ஸோ சர்வதேச சிறுத்தை தினம் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நம்ம என்னது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் நாலாம் தேதி கொண்டாடப்படுறோம். இந்த நாளை குறிக்கும் வகையில தான் மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் அப்படிங்கிறவரு குனோ தேசிய பூங்காவில் மூணு சிறுத்தைகளை காட்டுக்குள்ள விட்டிருக்கிறாரு. ஓகே, இந்தியாவில் உள்ள சிறுத்தைகள் எண்ணிக்கை எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இதுல இருபத்தோரு இந்தியாவில் பிறந்த குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தினத்துல அதை வெளியிட்டிருக்காங்க. சிறுத்தை பாதுகாப்பு நிதி, அதாவது இந்திய அரசாங்கத்தினால இந்த ப்ராஜெக்ட் சீட்டா, ஓகேவா, அப்படின்னு ஒரு என்ஜிஓவும் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ அதை லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் சீட்டா. இந்த டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது question, union home minister public prosecutor Red Fort எல்லாம் பிளாஸ்ட் கேஸ்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யாரை வந்து அப்பாயின்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவ் குரானா அப்படிங்கிறவங்கள இதுல அப்பாயின்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேஸை அவங்க விசாரிக்கிறதுக்காக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. யாரு? Union home minister. Union home minister யாரு அப்படின்னு தெரியும், அமித்ஷா அவர்கள். ஸோ செங்கோட்டை குண்டுவெடிப்பு வழக்குல மத்திய உள்துறை அமைச்சரால் மாதவ் குரானா அப்படிங்கிறவரை சிறப்பு அதிகாரியா அரசு வழக்கறிஞர்களா வழக்கறிஞரா அவரை வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மாதவ் குரானா. அப்புறம் செங்கோட்டை அந்த குண்டுவெடிப்புல வழக்குல விசாரணை மற்றும் பிற விஷயங்களை நடத்துவதில் அவர் சிறப்பு வழக்கறிஞரா அவரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இந்த வழக்கு நவம்பர் பத்து அன்று செங்கோட்டை அருகே பதினஞ்சு உயிர்களை கொண்ட கார் குண்டு வெடிப்பு போது அதை பத்தி உள்ளதுதான். எப்போ குண்டு வெடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்து. அதுக்கப்புறம் international day of persons with disabilities ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது? International day of persons with disabilities அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டிசம்பர். மூணு டிசம்பர் வருஷ வருஷம் இது வந்து கொண்டாடப்படுது. இது வந்து இப்போ நியூ டெல்லியில நம்மளோட பிரசிடென்ட் முர்மு அவர்கள் இந்த நே இந்த நாளை வந்து அவங்களோட மாளிகையில இதை கொண்டாடுறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மாற்றுத்திறனாளிக்கு அதிகாரப்பூர்வமாக தேசிய விருதுகளை புதுடெல்லியில வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம திவ்யாங் ஜனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது Divyang President Divyang deserve full equality and include equal partners in national progress. Divyang Jan அவங்களோட டிசபிலிட்டிஸ் அவங்க உள்ளவங்க வந்து இந்த நாட்டு முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப அவங்களும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்கும் அந்த இதுல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, சமூக முன்னேற்றத்தை முன்னேற்றுவதற்காக மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய சமூகங்களை வளர்ப்பது சர்வதேச மாற்றுத்திறனாளி தினத்திற்கான கருப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருக்காங்க. Fostering disability inclusive society and advancing social progress அப்படிங்கிறது தான் இதோட தீம், கருப்பொருள். அப்புறம் உலக மண் தினம், வேர்ல்டு சாயில் டே இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டிசம்பர். அஞ்சு டிசம்பர் இன்னைக்கு வேர்ல்டு உலக மண் தினம் தேதியில கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி உலக மண் தினம் அனுசரிக்கப்படுது. அப்புறம் ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் பாரம்பரிய முக்கியத்துவம் விழிப்புணர்வையும் பரப்புவது தான் இந்த நாளோட முக்கிய நோக்கம். ஓகே, ஆரோக்கியமான நகரங்களுக்கு ஆரோக்கியமான மண் என்பது ரெண்டாயிரத்தி இருபது மண் தினத்தின் கருப்பொருள். அதாவது இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா healthy soil for healthy cities, healthy cities அப்படின்னு சொல்லிட்டு நகரங்களின் மண் பங்கு மற்றும் மண் சீல் நகரமயமாக்கல் ஆகப்பட்ட கருப்பொருளை இது கவனம் செலுத்துது. அடுத்து பதினெட்டாவது plenary of global forum transparency exchange information tax purpose அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வரி நோக்கங்களுக்கான வெளிப்படைத்தன்மை மற்றும் தகவல் பரிமாற்றம் குறித்த உலக மன்றத்தின் பதினெட்டாவது பிளேனேயை யார் தொடங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவங்க ministry of finance finance minister, இவங்க தான் இதை திறந்து வச்சிருக்காங்க. என்னைக்கு அப்படின்னா ரெண்டு நவம்பர். அதாவது இப்போ eighteenth plenary meeting global forum transparent and exchange of information tax பர்பஸை இவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வரி வெளிப்படைத்தன்மை சர்வதேச ஒத்துழைப்பு மூலம் தொடங்கியப்பட்ட வழங்குகள். அதாவது டிசம்பர் ரெண்டு முதல் அஞ்சு தேதி வரை இந்தியா இந்த முழுமையான கூட்டத்தை நடத்துது. ஓகே, இந்த இதுல ஜி டுவெண்ட்டி நாடுகள் உட்பட நூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் நாடுகள் இதுல கலந்துக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம exchange of information on request, அப்புறம் automatic exchange of financial account information அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இதுல கலந்துக்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, நாக்பூர் பல்கலைக்கழகத்தின் நூத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல முதல் பெண் துணைவேந்தர் யாரை நியமிச்சிருக்காங்க நாக்பூர் யூனிவர்சிட்டிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மணாலி மஹரான் கிஷிர்கார், மணாலி மக்ரான் கிஷிர் ஷாகர் அப்படிங்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு நிறுவப்பட்டதுலேருந்து மணாலி அந்த பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியில இப்போதான் முதல் தடவை ஒரு பெண், ஓகேவா, Makarand Krishna appoint twenty fifth vice chancellor of இந்த யூனிவர்சிட்டியில அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மகாராஷ்டிரா கவர்னர் சான்சலர் ஆச்சாரியா தேவ்ராத் வந்து இந்த அப்பாயின்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, அப்புறம் கடற்படை தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடற்படை தினம் நேவி டே இது வந்து நாலு டிசம்பர் நாலு டிசம்பர் நாலு டிசம்பர் அன்னைக்கு நேவல் டே, இந்திய நேவல் டே. கடற்படை தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் நாலாம் அன்று கொண்டாடப்படுது. இந்திய கடற்படை சாதனைகள் மற்றும் பங்கு இந்த நாள் வந்து அங்கீகரிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆண்டுலேருந்து இந்திய கடற்படை ட்ரேட் நடவடிக்கையின் போது, அதாவது ஆபரேஷன் டெமான்ஸ்ட்ரேஷன், இந்த Indian navy for Pakistan vessels, அப்புறம் பிஎன்எஸ் க கஹிபார் அந்த ஆபரேஷன் ட்ரே ட்ரேடின் மூலயமா இது நடத்தியிருக்காங்க. அதுலேருந்து இந்த நாளை கொண்டாடப்படுது. இந்திய கடற்படை செயல்பாட்டு தளங்களை இந்த நிகழ்வு காட்டியிருக்கு. பெருங்கடல் பிராந்தியத்தில் விருப்பமான பாதுகாப்பு கூட்டாளி என்ற உறுதியையும் இந்த நிகழ்வு வெளிப்படுத்தியிருக்கு. அதாவது நேவி ஆபரேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், இன்டர்நேஷனல், அதாவது international idea in two thousand thirty years of global democracy support யாருக்கு இருக்கு? Supporting democracy world wide India தான் அது. ஓகே, சர்வதேச ஜனநாயகம் மற்றும் தேர்தல் உதவி நிறுவனம் சர்வதேச ஐடியா உலகம் முழுவதும் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் பணியில மூன்று இது டிக்கேடா காலப்பணியை நிறைவு செய்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல உருவாக்கப்பட்ட இது தேர்தல் ஒத்துழைப்பு நிறுவன சீர்திருத்தம், ஜனநாயக பங்கேற்பு, நிர்வாக ஆய்வுகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்பாக இது செயல்படுது. ஓகே, சரி, பெரிய அளவிலான சுதந்திரமான தேர்தலில் இந்தியாவின் நிரூபிக்கப்பட்ட பதிவை இது அங்கீகரிக்கப்படுது.
அதுக்கப்புறம் இருபத்தி மூன்றாவது இருபத்தி மூன்றாவது இந்தியா ரஷ்யா சமிட் ஆனுவல் சமிட்ல யார் வந்து ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இதை ஹோஸ்ட் பண்ணுது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அஹ், ரஷ்ய கூட்டமைப்பு தலைவர் திரு விளாடிமிர் புதினும் இருபத்தி மூன்றாவது இந்தியா ரஷ்யா ஆண்டு உச்சி மாநாட்டு எப்போனா டிசம்பர் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி அரசு முறை பயணம் மேற்கொள்றாங்க. இந்த பயணத்துல ஜனாதிபதி புதின், பிரதமர் அஹ், நரேந்திர மோடி பேச்சுவார்த்தையும் நடத்துறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி புடினையும் வரவேற்றிருக்காங்க. ஓகே, ஸோ இதுல என்னென்னலாம் வந்து இந்த பைலேட்டரல் ரிலேஷன்ஸ்ல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா special and privileged strategic partnership, அதை வந்து இங்க இதுல ஷேர் பண்றாங்க. ஓகே, பரஸ்பர ஆர்வமுள்ள பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சனைகளை குறித்த கருத்துக்களை இப்போ ரஷ்யாவும் இந்தியாவும் இந்த பைலேட்டரல் மீட்டிங்ல ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு இந்த பத்து நியூஸ் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.